அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம்ங்கிற நூலை வாசிச்சுட்டு இதோட கருத்துக்களை வந்து தொடர்ந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துருக்கோம். நேற்று நம்ம வேத தத்துவ பொக்கிஷம் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்தை வந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு நம்ம இருபத்தி நான்காவது அத்தியாயமான இரண்டாவது பாகத்தில் வந்து கிரகஸ்த தர்ம கண்ணாடி போன்றது, அதாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து அந்த உறவு வந்து கண்ணாடி போன்றது, கிரகஸ்த தர்மம் கண்ணாடி போன்றது அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்ப்போம். இதில் சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்திரீ புருஷர்கள் வந்து இரண்டு பேருமே இந்த இரண்டு உறவுகளுமே வந்து கண்ணாடி போன்றது. இதில் ஒரு விரிசலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு கோடோ வந்துருச்சு அப்படின்னா அது வந்து அதனால வந்து ஒரு பெரிய ஒரு அந்த உறவுல வந்து மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் வந்து இந்த திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இதனால வந்து எனக்கு சுமை இல்லை, இதனால எனக்கு ஒரு பாரம் அல்ல, இந்த ஆண் துணைனாலையும் இந்த பெண் துணைனாலையும் எனக்கு எந்த ஒரு சுமையும் அல்ல, எந்த ஒரு பாரமும் அல்ல, நாம வந்து சுதந்திரமாக தான் நான் இங்க இருந்துட்டு இருக்கிறேங்கிற உணர்வு வந்து இந்த இரண்டு பேருமே வந்து கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண் ஸ்திரீ புருஷர்களுக்கு சாமி வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். புருஷன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, என்னோட ஆத்மாவோட அபிவிருத்திக்கு இவ ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கிறா அப்படின்னு புருஷன்கள் நினைக்கிறாங்க மனைவிமார்களை. ஆனா மனைவிமார்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, புருஷன்மார்களை வந்து என்னோட ஆத்மா அபிவிருத்தி இவன் ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது வந்து இரண்டு பேருமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து உதவி செய்யணும், ஒருத்தவங்களோட ஆத்மா அபிவிருத்திக்கு இன்னொருத்தவங்க உதவி செய்யணும், ரெண்டு ஒருத்தவங்களோட ஆத்மாவை வந்து இன்னொருத்தவங்க புரிஞ்சுக்கணும். எல்லாத்தோட ஆத்மாவுக்குள்ளாரையும் அந்த இறைவன் தான் இருக்கிறாரு, எல்லாத்தோட ஆத்மாவுக்குள்ளாரையும் நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாமி நமக்கு சொல்றாரு. இந்த கேள்வியை வந்து சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர்ட்ட வாழ்க்கையிலே நடந்திருக்கு. அவரோட அனுபவத்தை ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ராமதீர்த்த பரமஹம்சர்கிட்ட வந்து அவங்களோட மனைவி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்களாமா, நீங்க என்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாமா. உடனே ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நான் உன்னை எப்பவுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாராமா. ஏன் என்னை எப்பவுமே நீங்க நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி கேட்டதுக்கு சாமி சொல்றாராமா, யாராவது அவங்களோட கண்ணையோ அவங்களோட மூக்கையோ இல்லை அவங்களோட வாயையோ வந்து எப்பாவது நினைக்கிறாங்களா? அவங்க மனைவி வந்து இல்லை அப்படின்னா ஏன் அப்படின்னு கேட்டாங்களாமா. ஏன்னா அவங்க கூடவே அது இருக்குது அப்படின்னாங்கம்மா. அந்த மாதிரி நீயும் நானும் வந்து ஒன்றா மாறிட்டோம். அப்படி ஒன்றா ஆனதுக்கப்புறம் நான் வந்து உன்னை நினைக்கிறதுக்கு வந்து நேரம் ஏது, நீயும் நானும் ஒன்றாவே இருக்கிறோம். என்னோட ஆத்மாவுக்குள்ளார நீயும் உன்னோட ஆத்மாவுக்குள்ளாரே நானும் இருக்கும்போது நான் உன்னை ஏன் வந்து நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அந்த இதை சொல்றாராமா.
இதே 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 போன்ற சம்பவம் வந்து ரமண மகரிஷியோட வாழ்க்கையிலையும் வந்து ஒன்று நடந்திருக்கு. இதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன நடந்தது அப்படின்னா, இது வந்து அவுட் ஆஃப் the book, இது நான் சின்ன ஒரு பகிர்தலுக்காக பகிர்ந்துக்கிறேன். ரா ரமண மகரிஷி வந்து அந்த ஆசிரமத்தில், ரமணாசிரமத்தில் இருக்கும்போது அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே கூட்டி பெருக்கி ஆசிரமத்தை சுத்தம் பண்ணி கழுவிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாமா. அந்த ஆசிரமத்தை சுற்றி பார்க்கறதுக்காக வந்த ஒரு வெளிநாட்டு நபர் வந்து பார்க்குறாராமா. பார்த்துட்டு, என்ன ரமண மகரிஷி நீங்கள் பெரிய ஞானின்னு சொல்கிறீங்க, ஆனால் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் சும்மா உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து கேட்டாராமா. இது வந்து ரமண மகரிஷியோட முகத்தில் வந்து எந்த வித மாற்றத்தையும் உண்டு பண்ணலையாமா. அவர் இங்கிலீஷில் கேட்டிருக்காரு, these people are working but you are simply, others are working but you are simply sitting அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு ரமண மகரிஷி வந்து, அதாவது இத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் சும்மா உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா. அதுக்கு உடனே ரமண மகரிஷியோட பதில் என்னவா இருந்தது அப்படின்னா, மற்றவங்கன்னு எதுவும் எதுவும் இல்லை அப்படின்னு ஆங்கிலத்தில் சொன்னாராமா. அதாவது there are no others, there is no others அப்படின்னாராமா. அதாவது மற்றவங்கன்னு எதுவும் கிடையாது, நான் தான் அவங்க, அவங்க தான் நான், வேலை செய்வதும் நானே, சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பதும் நானே அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இந்த இந்த பதில் வந்து அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்காகவும் இருந்ததாமா. ஏன்னா மற்றவங்கன்னு இந்த உலகத்துல எதுவும் கிடையாது, எல்லா உயிருக்குள்ளாரையும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையிலிருந்து இது எல்லாருமே சொல்றாங்க. பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, சித்தவேதத்துல சிவானந்த பரமஹம்சரும் சொல்றாரு. சிவானந்த பரமஹம்சருக்கென்று தனிப்பட்ட ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே வார்த்தையை தான் சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சரும் அவங்க மனைவி மார்ட்ட இருந்து இந்த பதிவை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ரா ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து உன்னை நினைக்கிறது கிடையாது, ஏன்னா ராமதீர்த்த பரமஹம்சரோட ஜீவனுக்குள்ளார நீ ஐக்கியமான போது ராமதீர்த்த பரமஹம்சர் அவரோட மனைவியை வந்து நினைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்க மனைவிமார்கள்ட்ட வந்து அபி வேற ஒரு ஒரு ஜீவனா பார்க்காதீங்க, உங்களோட ஜீவன் பிரதிபமா வந்து எல்லா உயிரையும் பாருங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதையவே நினைச்சு நினைச்சு தியானம் பண்ணுங்க, அதுவே ஒரு பெரிய தவம்தான்னு சொல்றாரு. அந்த மாதிரி சகல உயிர்ட்டையும் சகலத்துக்கிட்டையும் இந்த தெய்வத்தன்மையோட அடையாளத்தை வந்து நம்ம பார்க்கணும். செடி, மரம், கொடி, நதி அப்படி எல்லாமே வந்து இந்த ஆத்மஸ்வரூபமா தான் இருக்குது, எல்லாமே நாம தான் அந்த வஸ்துவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லா வஸ்துக்குள்ளாரையும் நம்ம தான் இருக்கிறோம், நம்ம யாரையுமே வந்து விரோதமா வந்து பார்க்கக்கூடாதுங்கிறத வந்து சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்றாரு. எல்லா உயிருக்குள்ளேயும் நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி செடி, மரம், கொடி, நதிகள் கூட வந்து நம்மளா தான் இருக்கிறோங்கிறத வந்து முதல் அத்தியாயத்துல அந்த ஓம் ஸ்வரூபத்துல ஆத்மஸ்வரூபத்துல இருந்து நமக்கு வந்து சொல்றாரு. அதே இடத்த வந்து இந்த இடத்துலயும் நமக்கு வலியுறுத்துறாரு. அதை வந்து ஒரு தவமா மேற்கொண்டு அந்த பயிற்சி செஞ்சுட்டு வாங்க, எல்லா உயிருக்குள்ளாரையும் நம்ம தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு உணர்வா நமக்குள்ளார கொண்டு வரணுங்கிறத நமக்கு இந்த இடத்துல வலியுறுத்துறாரு.
நாம இதோட இந்த கிரக தர்ம கண்ண கிரகஸ்த தர்ம கண்ணாடி போன்றதுங்கிற அத்தியாயத்துல அத்தியாயம் முடி நிறைவு பண்ணுது. இது ஒரு ரெண்டு பக்கம் கொண்ட ஒரு அத்தியாயம் தான். நாளைக்கு நம்ம வந்து சாமி சின்ன சின்ன குட்டி கதைகள் வந்து சொல்றாரு. அது வந்து இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல இருக்கு. சில சில குட்டி கதைகள் அப்படின்னு சொல்லி அந்த கதைகளை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.